தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
மாவட்ட உலமா சபை தலைவர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகின்றார்கள். சபையின் சார்பாக பொன்னாடையும் இன்னும் ஷீல்டும் கொடுத்து கௌரவப்படுத்தப்படுகின்றது. ஷீல்டை மாவட்ட ஜமாத் உலமா சபையின் தலைவர் மௌலானா மௌலவி ஹெச் ஜலாலுதீன் அன்வாரி ஹஜரத் அவர்கள் ஷீல்டு வழங்க அவர்களுக்கு பொன்னாடையை அமைதி தூதுவர் மௌலானா மௌலவி சிராஜுதீன் ஹஜரத் அவர்கள் நம்முடைய மாநில தலைவர்களுக்கு பொன்னாடையை போர்த்தி கௌரவப்படுத்துவார்கள். நரே தக்பீர், நரே தக்பீர், நரே தக்பீர். முகமது இப்ராஹிம் ஹஜரத் தேவ்பந்தி அவர்களுக்கு எங்களுடைய மாவட்ட உலமா சபையின் செயலாளர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துவார்கள். மாவட்ட தலைவரும் ஜலாலுதீன் தான், செயலாளரும் ஜலாலுதீன். ஆக மொத்தம் ஏதோ ஒரு ஜலாலுதீன் பொன்னாடை போத்துறா போத்துங்க சார். மாவட்ட தலைவர் ஜலாலுதீன் அன்வாரி ஹஜரத் அவர்கள் பொன்னாடை போத்துகிறார்கள். நரே தக்பீர். கிராத் ஓதி நிகழ்ச்சியை சிறப்பாக ஆரம்பித்த ரஹமத்துல்லா ஹஜரத் அவர்களுக்கு எங்களுடைய சபையின் கௌரவ தலைவர் அகமது இப்ராஹிம் ஹஜரத் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறார்கள். இந்த வந்துட்டா வாங்க ஹஜரத். வரவேற்புரை நிகழ்த்திய சிக்கந்தர் காசிமி ஹஜரத் அவர்களுக்கு ராமநாதபுரம் வட்டார தலைவர் ரஃபீக் முகமது உலவி ஹஜரத் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறார்கள். இதை முடித்த உடனே இன்ஷா அல்லாஹ் கவியுரை நடைபெறும். அடுத்து கருத்துரை வழங்கிய அலிபாஷா ஹஜரத் அவர்களுக்கு ராம்நாடு வட்டார செயலாளர் ஹசன் யாசினி ஹஜரத் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறார்கள். ரஃபீக் ஹஜரத் போத்துங்க. கருத்துரை வழங்கிய மௌலானா மௌலவி திவான் முகமது ஹஜரத் அவர்களுக்கு ராம்நாடு வட்டார பொருளாளர் சம்சுதீன் பைஜி ஹஜரத் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறார்கள். காஜமதி ஹஜரத் போத்துங்க.
அடுத்து கவியுரை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய இர்ஷாத் ரஹிமி ஹஜரத் அவர்களுக்கு மண்டம் வட்டார தலைவர் திவான் ஹஜரத் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துவார்கள்.
அப்படியே ஆரம்பிக்க சொல்லுங்க. வேறு யாருக்கு பார்த்தோம், அவ்வளோதானே?
வாங்க கவியுரை மௌலானா மௌலவி ஜலாலுதீன் மன்பை ஹஜரத் அன்வாரி ஹஜரத் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துவார்கள். அந்த எடுங்க. நாரே தக்பீர், அல்லாஹ் அக்பர். நம்முடைய செவிகளுக்கு இருக்கும் செவிகளுக்கும் மிகவும் இனிமையான செய்திகளை தங்களுடைய கீதத்தின் வரிகளின் மூலமாக நம்மை ஆசுவாசப்படுத்திய மண்ணின் மைந்தர் முகவை ஹாஜி சீனி முகமது அவர்களுக்கு எங்களுடைய மாவட்ட உலமா சபையின் சார்பாக மனமார்ந்த பல நன்றிகளை ஜஸாக் முல்லா ஹைரன் கசீரா என்ற துஆவாக சமர்ப்பிப்பதோடு அவர்களை கண்ணியப்படுத்தும் பொருட்டு அவர்களுக்கு எங்களுடைய மாவட்ட உலமா சபையின் கௌரவ தலைவர் மௌலானா மௌலவி அகமது இப்ராஹிம் ஹஜரத் தேவ்பந்தி அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகின்றார்கள்.
எப்படியோ பண்ணுவாங்கிற மாதிரி தான் இருக்கு.
நான் மாவட்ட செயலாளரான நான் பொன்னாடையை போர்த்தி கௌரவப்படுத்த இருக்கின்றோம். நம் அனைவரும் சார்பாக இந்த சிறப்பு செய்யப்படுகின்றது. பொன்னாடை போயிடுச்சா?
அல்லாஹ் அக்பர். மாவட்ட தலைமை ஹாஜி PVA Salahuddin ஹஜரத் கிப்லா அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்த இருக்கின்றார்கள்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
இன்னும் கீழக்கரை மதரசத்துல் அரூஷி அரபிக் கல்லூரியுடைய முதல்வராகவும் சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஹஜரத் அவர்களுக்கு மாவட்ட உலமா சபையின் சார்பாக ஷீல்டும் பொன்னாடையும் போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகின்றது. இந்த ஷீல்டை எங்களுடைய மாவட்ட உலமா சபையின் துணைத் தலைவர் இன்னும் முதுகுளத்தூர் பெரிய பள்ளிவாசலின் தலைமை இமாமாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய மௌலானா மௌலவி அகமது பஷீர் மண்பை ஹஜரத் அவர்கள் ஷீல்டை வழங்க, எங்களுடைய அழைப்பை ஏற்று மலேசியாவிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய சித்தார் கோட்டை தந்த சிங்கம் என்று போற்றப்படுகின்ற இன்னும் மலேசியாவிலே தாவூதியா அரபி கல்லூரிகள் என்று பல கல்லூரிகளை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஹபீப் உஸ்தாத் என்று செல்லமாக அழைக்கக்கூடிய ஹபீப் உஸ்தாத் மன்பை அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகின்றார்கள்.
நாரே தக்பீர்.
அல்லாஹ் அக்பர். நாரே தக்பீர். பொன்னாடையை மாவட்ட உலமா சபையின் தலைவர் மௌலானா மௌலவி ஹெஜ் முகமது ஜலாலுதீன் அன்வாரி ஹஜரத் அவர்கள் போர்த்தி கௌரவப்படுத்துவார்கள். நம்முடைய இந்த சிறப்பான அகமது பஷீர் ஷேட் ஆலிம் மன்பை ஹஜரத் அவர்களுக்கு அவர்கள் எங்களுடைய மாவட்ட சபையின் கௌரவ தலைவராகவும் முதல் துரு பெரிய பள்ளிவாசலுடைய தலைமை இமாமாவும் சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஹஜரத் அவர்களுக்கு கடலாடி வட்டார உலமா சபையின் தலைவர் இருக்காங்களா, செயலாளர் சிக்கந்தர் காசிமி ஹஜரத் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துவார்கள்.
போத்துங்க அதில். மற்றும் ஒரு எங்களுடைய மாவட்ட உலமா சபையின் கௌரவ ஆலோசகராக இருக்கக்கூடிய மௌலானா மௌலவி EKS Khaja Mohideen Misbahi ஹஜரத் அவர்களுக்கு அவளும் போயிட்டாரா? வாரா வாரா வாங்க ஹஜரத். இன்னும் எங்களுடைய அழைப்பை ஏற்று நம்முடைய இந்த மாநாட்டு நிகழ்ச்சியிலே முன்னிலை வகித்து சிறப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய மாவட்ட உலமா சபையின் கௌரவ தலைவராக சேவையாற்றி கொண்டிருக்கக்கூடிய மௌலானா மௌலவி முகமது யூனுஸ் மிஸ்பாஹி ஹஜரத் அவர்களுக்கு RS மங்கலம் வட்டார ஜமாஅத்துல் உலமா சபையின் தலைவர் மௌலானா மௌலவி அஹமதுல்லா மன்பை ஹஜரத் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துவார்கள். வாங்க அஹமதுல்லா ஹஜரத், அதை எடுத்து கொடுங்க தா. இதை எடுங்க தா பொன்னாடையை. நீங்கள் அதை பாருங்க. எங்கள் காஜா மொழி இருக்காங்க. சரி சரி, அது நான் சொல்லிக்கிறேன். தங்களுக்கு மத்தியிலே எங்களுடைய மாவட்ட உலமா சபையின் உறுப்பினர்கள் உண்டியல் பிடித்து வருகின்றார்கள். தாங்கள் செலுத்தக்கூடிய அந்த ஹதியா என்பது மாவட்டத்தினுடைய சேவையினுடைய வளர்ச்சிக்கு ஒரு பங்களிப்பாக அங்கமாக இருக்கும் என்பதை தெரியப்படுத்திக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஆகவே வாளியில் போடும்போது சத்தம் வரக்கூடாது. சத்தம் வராத நோட்டுகளாக போடுங்க. அல்லாஹ் பரக்கத்தாக்கி வைப்பான் இன்ஷா அல்லாஹ். எங்களுடைய சபையின் மற்றொரு கௌரவ தலைவர் மௌலானா மௌலவி EKS Khaja Mohideen Misbah ஹஜரத் அவர்களுக்கு கீழக்கரை வட்டார உலமா சபையின் தலைவர் அப்பாஸ் அலி ஹஜரத் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துவார்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
மூணாம் பக்கத்தில் காணாம். இன்னும் எங்களுடைய சிறப்பான அழைப்பை ஏற்றி இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலை வகித்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய சபையின் கௌரவ தலைவர் மௌலானா மௌலவி சையத் அக்பர் அலி ஜமாலி ஹஜரத் அவர்களுக்கு திருவாடனை செயலாளர் மௌலானா மௌலவி தௌலத் அலி காஷிப் ஹஜரத் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துவார்கள். நரே தக்பீர், நரே தக்பீர். இன்னும் எங்களுடைய சிறப்பான அழைப்பை ஏற்று இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலை வகித்து சிறப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய ராமநாதபுரம் மாவட்ட ஐக்கிய ஜமாத்துடைய பொருளாளரும் மொஹிப்புல் உலமா என்ற நட்பெயரை பெற்ற பாசத்துக்குரிய சகோதரர் அழகன்குளம் கண்டெடுத்த ஜனாப் பஹ்ருல் அமீன் அவர்களுக்கு எங்களுடைய மாவட்ட செயலாளர், அதாவது நான் தான், பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகின்றேன்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய சிறப்பான அழைப்பை ஏற்று மீலாது விழா மற்றும் சமூக நல்லிணக்க மாநாட்டிற்காக வேண்டி வெகு தொலைவிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய, நாம் மிகவும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய
அதுக்கடுத்து
நாம் மிகவும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மௌலானா மௌலவி ஹாஃபில் அமைதி தூதுவர் டாக்டர் எஃப்.